வருகின்ற ipl தொடர் தொடருக்கு முன் நடக்க உள்ள மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டு முக்கிய தமிழக வீரர்களை வாங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஒரு தமிழக வீரர் கூட இடம் பெறவில்லை என்பது தமிழக ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது அந்த குறையை போக்கும் வகையில் இந்திய அணியில் இடம்பெற்றிருக்கும் இரண்டு தமிழக வீரர்களை வாங்க முடிவு செய்திருக்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. அந்த இரண்டு வீரர்களில் ஒருவர் ரவிச்சந்திரன் அஸ்வின் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று வந்தார் ரவிச்சந்திரன் அஸ்வின். அஸ்வின் சில வாரங்களுக்கு முன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் உயர் செயல்பாட்டு திறன் பயிற்சி மையத்தின் தலைமை பொறுப்பில் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் தனது ipl பயணத்தை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில்தான் துவக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி csk அணியின் உரிமையாளர் என் ஸ்ரீனிவாசனின் நிறுவனமான இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் ஸ்பான்சர்ஷிப் பெற்றிருந்த அஸ்வின் அந்த நிறுவனத்தின் சார்பில் தமிழக அளவிலான டிவிஷன் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்று வந்தார். பின்னர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலும் அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அங்கே இருந்துதான் அவர் இந்திய அணியிலும் வாய்ப்பு பெற்றார். அஸ்வினுக்கு பல்வேறு நிலைகளிலும் வாய்ப்பு அளித்து வளர்த்துவிட்டவர்கள் இந்தியா சிமெண்ட்ஸ் சீனிவாசன் மற்றும் தோனி என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். விரைவில் தோனி csk அணியிலிருந்து ஓய்வு பெற உள்ள நிலையில் அஸ்வின் csk அணி நிர்வாகத்தில் இணைந்து இருக்கிறார். அஸ்வின் இப்போதும் ipl தொடரில் விளையாடி வருகிறார் என்பதால் வருகின்ற ipl தொடரில் அஸ்வினை வாங்க csk அணி முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அவர் csk அணியின் பொறுப்பில் இருக்கிறதால மற்ற அணிகள் அவரை ஏலத்தில் வாங்குமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. csk அணி அவரை எளிதாக ஏலத்தில் வாங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவரை தவிர்த்து சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தரையும் csk அணி வாங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. csk அணியில் பெற்றிருக்கும் அனுபவ சுழற்பந்துவீச்சு ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா இன்னும் சில ஆண்டுகளில் ஓய்வு பெறுவார். அவரது இடத்தை நிரப்ப அனுபவம் வாய்ந்த ஒரு ஆல்ரவுண்டர் தேவை. அதை பூர்த்தி செய்யவே வாஷிங்டன் சுந்தரை வாங்க csk முடிவு செய்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.